ஏ ஆத்தே, என் பெத்த மக்கா எங்க போனான்னு தெரியலையே. கடவுளே, என் பெத்த மக்கா, என் பெத்த மக்கா. அம்மா, அழுகாதம்மா, அழுகாதம்மா, அழுகாதம்மா. என் தங்கச்சி பிடிவாதமா இருந்தா, நான் கட்டுனா அந்த பயலத்தையே கட்டுவேன். நீ ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லவும் அவன் எங்க போனாலோ தெரியலையே. எங்க போனாலோ என் தங்கச்சி, என் தங்கச்சி. வீட்டு முத்தத்துல உட்காந்துக்கிட்டு ஏன் இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆசை மக, அருமை மக, குந்தாணி மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு இவளுக படுற பாடா, அப்பப்பப்பப்பப்பப்பப்பா. இந்த குந்தாணி வரவும் அவங்க தங்கச்சி வந்தா, அடுத்து ஆத்தாக்காரி வந்தா, இப்ப ஊரையே நாரடிச்சிட்டு போயிட்டாளுங்க. உங்களையெல்லாம் என் வீட்டுக்குள்ள நான் விட்டேன் பாரு, விளக்கமாத்த எடுத்து என்னையே நாலு சாத்து சாத்தணும். சீ, இதெல்லாம் ஒரு குடும்பம், ஆ? அத்தே, சும்மா இருங்க அத்தே. நாங்களே என் தங்கச்சியை காணாத வருத்தத்துல உட்கார்ந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்கோம். நீங்க வேற நெருப்பள்ளி கொட்டாதீங்க. ஆத்தாடி ஆத்தா, உன் தங்கச்சி பச்சை நல்லா காணாம போயிட்டா. அவ பிளான் போட்டு தானே போயிருக்கா. ஆத்தா புண்ணியவதி, கொஞ்சம் பொறுமையா இருத்தா. என் மக எந்த குளத்துல விழுந்து செத்து கிடக்காளோ, கடல்ல விழுந்து செத்து கிடக்காளோ, ட்ரெயின் முன்னாடி பாஞ்சிட்டாளோ தெரியல. நீ வேற ஏத்தா கரைச்சு கட்டுற. என் மகளை காணாத வருத்தத்துல நான் இப்படி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கேன். நீனும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்த தாய் தானே. ஏன் இப்படி பேசுற? அடச்சி, என்னைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி அருகதை இருக்கு? நானுமே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தேன், வளர்த்தேன், கட்டி கொடுத்தேன் கௌரவமா. ஆனா நீ குந்தாணி மாதிரி ஒரு புள்ளைய பெத்து என் மகன் இளிச்சவாயன் கிடக்கையும் அவன் தலையில கட்டி வச்சுக்கிட்ட. ரெண்டாவது பிள்ளைக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கணுமே, நகை நட்டு இல்ல, பணம் காசு இல்ல, தோட்டம் தரவு ஒண்ணும் இல்ல, சீர்சனத்தை செய்ய முடியாது. அதே பிளான் பண்ணி உன் ரெண்டாவது மகளையும் துரத்தி விட்டுப்புட்ட. இப்ப ஒண்ணும் தெரியாதவ மாதிரி நடிக்கிறியாடி அழுதுகிட்டு. அம்மாடி தாயே, உன் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன வார்த்தையெல்லாம் பேசுற? இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையெழுத்து, என் தலையெழுத்து, என் பெத்த மக பிரியா கிடைக்க நான் கூட்டிட்டு போறேன் புண்ணியவதியே. அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு, அமைதியா இரு. நானே புள்ளைய காணாத வருத்தத்துல உட்கார்ந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்கேன். என் மக பெத்த பிரியா, என் மக பெத்த பிரியா. கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை. அமைதியா இருங்க. உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை. அமைதியா இருங்க. என் தங்கச்சியை காணோம், என் தங்கச்சியை காணோம். பிரியா, பிரியா, எங்கடி போன, எங்கடி போன பிரியா, பிரியா. அடச்சி, இது குடும்பத்துல சம்மந்தம் பண்ண பாரு, என்னைய சொல்லணும்.
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை.
என்ன மாரியம்மாக்கா குடும்பத்தோட உட்கார்ந்து வேடிக்கை பாக்குற மாதிரி இருக்கு. நீங்க என்ன தலையில கைய வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கீங்க? குடும்பத்தோட நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு குதூகலமா உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறீங்க. அடியே பரிமளா, நாங்க குடும்பத்தோட குதூகலமா இருக்கிற மாதிரியே தெரியுது உனக்கு? ஏன் மாரியம்மாக்கா இம்புட்டு கோவப்படுறீங்க? ஏன் ராணி இப்படி அழுதுகிட்டு இருக்கா? அவங்க அம்மாவும் அழுதுகிட்டு இருக்காங்க. ராணி என்னாச்சு ராணி? அது அது வந்து அது அது என்ன ராணி, வந்து போயின்னு தான் சொல்றோம், வார்த்தை வெளியிலேயே வர மாட்டேங்கிறே. மாரியம்மாக்கா நீங்க சொல்லுங்கக்கா, ஏன் ராணியும் ராணி அம்மாவும் அழுதுகிட்டு இருக்காங்க? நீங்க எதுவும் திட்டுனீங்களா? இவளுகளை நான் திட்டுறேன், இவளுக்கு என்னை திட்டி வீட்டை விட்டு வெளியில அனுப்பாம இருந்தா சரி. என்ன மாரியம்மாக்கா, நம்மளாம் ஒரே தெருக்காரவுக, என்னமோ அழுதுகிட்டு இருக்காளே ராணி, என்னன்னு தானே கேக்குறேன். அது வந்து சும்மா இருங்கத்தே. யார் ராணி? மாரியம்மாக்கா வேற யார்ட்டையுமா சொல்ல போறாங்க? என்கிட்ட தானே சொல்றாங்க. என்ன மாரியம்மாக்கா சொல்லுங்க. அடியா, அது ஒண்ணு இல்லட்டி, என் மருமகளோட ஆசை தங்கச்சி ஒருத்தவ இந்த வீட்ல இருந்தாளட்டி. ஆமா, ராணியோட தங்கச்சி பிரியா. அத்தே. அத்தே வாயில இருக்கு சொட்டேனே, சும்மா இருட்டி. சொல்லுங்க மாரியம்மாக்கா, ராணி தங்கச்சி பிரியா? ஆமாட்டி, அந்த குட்டியே நைட்ல இருந்து காணாமடி, எங்கேயோ ஓடி போயிட்டா. பிரியாவ காணாமா? என்னக்கா சொல்றீங்க? அது குமரி புள்ள வேறையில எங்க போச்சோ தெரியலையே. எதுவும் குடும்பத்துல எதுவும் பிரச்சனையா? பரிமளாக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லக்கா. காலையில இருந்து ஆளை காணோம் அவள. எங்க வீட்டுக்காரர் தேடி போயிருக்காங்க, கிடைச்சிருவாக்கா, நீங்க போங்க. இந்த குந்தாணி சிரிக்கி திருட்டு சிரிக்கில வீட்டுக்குள்ள எது நடந்தாலும் அப்படியே மூடி மறைச்சிருவா. அவ மாமியார்ட்ட தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், மாமியார பேச விடாம வாய் அடைக்கிறாளே. ராணி, அப்படியா ராணி? சரிம்மா, நீ அழுகாத, உன் தங்கச்சி கிடைச்சிருவா. அட கடவுளே, குமரி புள்ளைய காணாமா? இவ தங்கச்சி மினுக்குன மினுக்கா நடிச்ச நடிப்பா, வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு அப்படிலாம் மினுக்கிக்கிட்டு போவா. எங்க போனா? இந்த விஷயத்த நாலு பேர்த்த சொன்னா தானே நம்மளுக்கு தூக்கம் வரும். இந்த நாலு பேர்த்த போய் நான் பரப்பி விடுறேன். மாரியம்மாக்கா, உங்க சம்மந்திக்கும் மருமகளுக்கும் தைரியத்தை கொடுங்க, அதெல்லாம் பிரியா கிடைச்சிருவா. நான் போயிட்டு வாரேன். ஐயோ கடவுளே, இந்த பரிமளாவுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா ஊரே தப்பட்டை அடிச்சிருவாளே. என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக போகுதே. பிரியா எங்கிட்டே போன? எங்க தலையில மண்ணை வாரி போட்டுட்டு போயிட்டியேடி பிரியா, பிரியா, பிரியா. என் பெத்த மக்கா எங்க போயிட்டாளோ தெரியலையே. என் பெத்த மக்கா பிரியா மட்டும் வந்துருமா, வந்துருமா பிரியா, பிரியா அம்மாட்ட வாமா. அப்பப்பப்பப்பப்பா, காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல இருக்கு. சீ. புள்ளைய பெத்தா மட்டும் போதுமா? ஒழுங்கா வளர்க்கணும். வளர்க்க தெரியாம வளர்த்துப்புட்டு இப்ப வீட்டு முத்தத்துல உட்கார்ந்துட்டு ஒப்பாரி வைக்க வேண்டியது, அம்மா ஆத்தான்னு. எங்க எங்க வந்துட்டீங்களாங்க? வந்துட்டீங்களா? பிரியா கிடைச்சிட்டாளாங்க? சொல்லுங்க, பிரியா கிடைச்சிட்டாளா? சொல்லுங்க, பிரியா கிடைச்சிட்டாளா? அவ எங்க இருக்காங்க? எங்க இருக்கா? மருமையனே, என் மக பிரியா எங்க மருமையனே? என் மக பிரியா கூட்டிட்டு வர சொல்லிட்டு தானே போனீங்க. என் மக பிரியா எங்க மருமையனே சொல்லுங்க. என் மக பிரியா எங்க? என் மக பிரியா. என் மகன் பாண்டிதான் உங்க மக பிரியா கூட்டிட்டு போய் ஒளிச்சு வச்சிருந்தேன், போய் கூட்டிட்டு வரதுக்கு.
ராணி, நானும் எல்லா லெக்லயுமே தேடி பார்த்துட்டேன் ராணி, பிரியாவை காணோம்.
துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை.
ஐயோ, ஐயோ, நீங்க போய் என் தங்கச்சி பிரியா கூட்டிட்டு வந்துருவீங்கன்னு நினைச்சேனே. என் தங்கச்சி பிரியா வரலையா, வரலையா, வரலையா? என் தங்கச்சி பிரியா எங்க போனாளோ? ஏ ஆத்தே, என் பெத்த மக்கா எங்க போனாலோ தெரியலையே. என் பெத்த மக்கா, மக்கா, பிரியா, என் பெத்த மக்கா எங்கடி போன? எங்கடி போன?
ராணி, அழுகாத ராணி, அழுகாத. அத்தையும் அழுக வேணாம்னு சொல்லு ராணி. நானும் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டேன். ஆனா பிரியாவை காணோம்.
ஏங்க, இப்ப என்னங்க செய்யறது? என் தங்கச்சி எங்க போனா தெரியலையேங்க. ஏல பாண்டி, ஆறு குளம் தண்டவாளத்துல எல்லாம் போய் பாத்தியா?
அம்மா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏல பாண்டி, ஏன் மேல எதுக்கு கோவப்படுற? எல்லா இடத்துலயும் பார்த்துட்டேன் காணான்னு சொன்னேன். ஆறு குளத்துலயும் பார்க்க வேணாமா? அதையும் சொன்னேன்.
அம்மா, சும்மா இருங்கம்மா.
ஐயோ கடவுளே, என் பெத்த மக்கா என்னைய விட்டுட்டு போயிட்டாளோ? 10 மாசம் சுமந்து பெத்த என் பெத்த மக்கா என்னைய விட்டுட்டு போயிட்டாளோ? ஐயோ கடவுளே, கடவுளே.
அத்தே, அழுகாதீ அத்தே. பிரியா அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளு இல்ல. அவ போல்டானவ, தைரியசாலி. இந்த மாதிரி கோல முயற்சியில எல்லாம் அவ இறங்க மாட்டாத்தே. அழுகாம இருங்க, பிரியா கிடைச்சிருவா.
ஏங்க, நீங்க எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டே சொல்லிட்டு இல்லைங்க. அப்ப காணாம எங்கெங்க இருப்பா, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. எங்க போனான்னு தெரியலையேங்க. என் மனசுல பட பட படன்னு அடிக்குதுங்க.
ராணி, இன்னும் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் ராணி. அங்க போனா கண்டிப்பா பிரியா கிடைச்சிருவா.
என்னங்க சொல்றீங்க?
ராணி, அது வந்து பிரியாவை காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் ராணி.
என்னது, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? நம்ம குடும்ப மானம் மரியாதை என்ன? நம்ம முன்னோர்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல கூட கால வச்சது கிடையாதுடா. நீ அசிங்கமா போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு சொல்ற. அது ஒண்ணு நீ போக வேணாம், நீ இரு வீட்ல. பெத்த புள்ளைய காணாதவங்க அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குருவாங்க. நீ வீட்ல இரு பாண்டி.
அம்மா, என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அம்மா, என் அத்தைக்கு மயனுக்கு மயனா மருமையனுக்கு மருமையனா நான் தானம்மா உதவி பண்ணணும். என்னைய போகாம சொல்லிக்கிட்டு இருக்க? ராணி, நீ சொல்லு ராணி, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா? தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் பிரியாவுக்கு ஆபத்து ராணி. சீக்கிரமா சொல்லு, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
என் தங்கச்சி எனக்கு வேணுங்க, வேணும். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த வீட்ல நம்ம சொன்னா யாரு கேக்குறா? என்னமோ பண்ணி தொலைங்க.